ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் நம்ம புதிய ரோஸ் கலெக்ஷன் நம்ம நர்சரி கார்டனுக்கு என்னென்னலாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதுலேயுமே ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட். அது என்னமா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது, மதர் பிளான்ட்டாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் வரலாம். ஸோ ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ இந்த வீடியோவில் நான் காமிக்கக்கூடிய எல்லா ரோஸ் பிளான்ட்ஸுமே ஜஸ்ட் ஃபார் ஒன் ஃபிஃப்டி ருபீஸுக்கு நல்ல தரமாகவும் சூப்பராகவும் புஷ்ஷியாகவும் ஹைட்டாகவும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் பை ஒன்னாக வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் Rose Nursery சேனலை ஃபாலோ பண்ணிக்கல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா ரெண்டுத்தையுமே பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆன்லைனில் ரோஸ் பிளான்ட்ஸ் உங்கள் டோர் ஸ்டெப் வீட்டுக்கே கொண்டு வந்து தர மாதிரி நாங்கள் உங்களுக்கு ஆன்லைன் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணலாம். இல்லாட்டி எங்களோட ஓன் வெப்சைட் இருக்குது, W W dot rose nursery dot co அப்படின்ற வெப்சைட்லேயே நீங்கள் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிறது தான் எங்களோட whatsapp நம்பர். ஒரு நம்பர் மட்டும்தான் வாட்ஸ்அப்பில் இருக்குது, வேறு எந்த நம்பருமே whatsapp கிடையாது. ஓகேங்களா? மேக்ஸிமம் கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களோட மெசேஜுக்கு ரிப்ளை வரும். ஸோ என்னம்மா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்து செடி. ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு தொட்டியில் ஒரு எட்டு இன்ச்சு பாட்டில் இருக்கும். பாட்டோடே வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எம்எஸ்எஸ் வெப்சைட்டில் எம்எஸ்எஸ்ல செலக்ட் பண்ணிக்கலாம். எம்எஸ்எஸ்னால் மேட்டூர் சூப்பர் சர்வீஸ். உங்கள் வீட்டுக்கு அது கொண்டு வந்து தரமாட்டாங்க, நீங்கள் தான் போய் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். மேட்டூர் சூப்பர் டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு சில லொக்கேஷன்ஸ் காமிக்கும். அந்த லொக்கேஷன் உங்களுக்கு எது நியர்பை இருக்கும் அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் ஃபுல் சாயிலில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் ப்ளேஸ் பண்ணும்போது இந்த எட்டு இன்ச் பாட்டில் இருக்குன்னா இந்த எட்டு இன்ச் பாட்டிலே உங்களுக்கு அப்படியே நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ இதுதான் இதோட பெனிஃபிட்ஸ். ஓகேங்களா? இது நீங்கள் வாங்கி வைக்கிறதுக்கு ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சின்ன செடியெல்லாம் வாங்கி வச்சு நிறைய ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்ற போது நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை ட்ரை பண்ணலாம். அப்போ ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் பெட்டரான ரிசல்ட்டாகவே இருக்கும். குயிக்காக உங்களால் இது எல்லாமே வளர்த்துக்க முடியும். அதனால தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் காமிக்கக்கூடிய ரோஸ் வந்து ஒரு யூனிக்கான வெரைட்டி, போனிகா வெரைட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த போனிகா வெரைட்டி உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். சில பேர் வந்து இது டாக்டர் பன்னீர் ரோஸ் அப்படின்னு கூட சொல்கிறீங்க, அந்த வெரைட்டி தான். பட் இது ஆக்சுவல் நேம் வந்து போனிகா. ஓகேங்களா? ஸோ டாக்டர் பன்னீர் ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொன்னாங்க. அது உங்ககிட்ட ஸ்டாக் இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை போய் நான் ரிசர்ச் பண்ணும்போது இந்த பிளான்ட் இந்த மாதிரி தான் காமிச்சது. அது வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது வந்து கொத்து கொத்தாக உங்களுக்கு பூ பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. சூப்பராக உங்களுக்கு நிறைய பூக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு பிளான்ட் உங்களுக்கு சிங்கிளாக செப்பரேட் பண்ணி வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்படி தான் இருக்குது பிளான்ட்டு.
ஓகேவா? தென் ஒரு அழகான ரெட் ரோஸ். ரெட் ரோஸில் இது வந்து பெரிய பூக்களாக வராது, மீடியம் சைஸ் பூக்களாக வரும். ஏன்னா நிறைய உங்களுக்கு பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ புஷ்ஷியாக ஹெல்த்தியாக பிளான்ட் எல்லாமே பட்ஸோட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இதுதான் ஆக்சுவல் ஃபுல் இமேஜ். செ கலருக்கு நான் ஒவ்வொரு செடிகள் தான் காமிக்கிறேன். எக்ஸாக்ட் இதே பிளான்ட்டு உங்களுக்கு வராது. ஸோ யாருக்காவது ஒருத்தருக்கு தான் இந்த ஒரு பிளான்ட் போகும். பட் ஆனால் இந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கிற பிளான்ட் தான் எல்லாருக்குமே நாங்கள் சென்ட் பண்ணுவோம். இது வந்து ரூபி ரெட் ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மதர் பிளான்ட்டு. அடுத்து பயங்கரமான ஒரு வெரைட்டி, உங்களுக்கு எப்பயுமே டெய்லியுமே பூ கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஒரு பூவாவது அட்லீஸ்ட் செடிகளில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படியாப்பட்ட வெரைட்டி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இது வந்து பர்த்டே பார்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. பிங்க் ஆக்சுவலாக யாருக்கு ரொம்ப பிடிக்கும், அதுவும் நல்ல பேபி பிங்க் கலரில் பிடிக்கும்னு நினைக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு சூப்பராக இந்த மாதிரி தான் பூக்கள் வைக்கும். இது ஒரு மினியேச்சர் ஃபேமிலி தான். பட் ஆனால் வந்து ஃப்ளவர் ரொம்ப அழகாகவே அருமையாக மினியேச்சரை விட கொஞ்சம் பெரிய சைஸாகவே பூ வைக்கக்கூடியது. அடுத்தா நம்ம பார்த்துட்டு இருக்கிற ரொம்ப சூப்பரான ஒரு ஃப்ளவர் வெரைட்டி தாங்க பிங்க் பட்டன். இவ்வளோ கொத்து கொத்தா உங்களுக்கு பூ பூக்கக்கூடியது. எப்பயுமே உங்களுக்கு பூ இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பிரான்ச்சில் அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு அஞ்சு மொட்டுக்கள் மேலேயாவது இருக்கும். அப்பேற்பட்ட வெரைட்டி தான் இந்த பிங்க் பட்டன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா தினமும் பூஜை பண்ணுறவங்களுக்கு, பூஜை அறையிலேயே இருக்கிறவங்களுக்கு தாங்க பூக்கள் எப்பயுமே உங்களுக்கு தந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டே ரெண்டு செடி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா போதும், வருஷம் ஃபுல்லாக பூ இருந்துக்கிட்டே இருக்கும் குறையாம. ஸோ இது ஒரு பிளான்ட்டு. இன்னொரு பிளான்ட்டில் காமிக்கிறேன் எவ்வளோ பட்ஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ ஆல்ரெடி ஒரு பிளான்ட் காமிச்சேன்னா இதில் பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு டைம் இருந்தால் பாஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் என்னெல்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி கரெக்டாக சொன்னீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதுதாங்க அந்த செடியோட மொட்டுக்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே மொட்டுக்கள். இது பூத்துச்சுன்னா அப்படியே அட் அ டைம் ஃபுல்லாக செடி ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே எயிட் இன்ச் பாட்டில் இருக்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட்ஸ். அடுத்தா பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டபுள் கலர் ஜெடிகா ஆரஞ்சு ரோஸ். இது வந்து உங்களுக்கு நல்ல பெரிய பூவாக வைக்கக்கூடியது. சம்டைம்ஸ் கொத்து கொத்தா ஒரே பிரான்ச்சில் ரெண்டு மூணு பட்ஸும் இருக்கும், இல்லாட்டி ஒவ்வொரு பூக்கள் கூட இருக்கும். ஆனால் டபுள் டோனில் இருக்கக்கூடியது. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒயிட் கலர், மேலே வந்து ஆரஞ்சு டோன் ஷேடு, ஒரு மாதிரி உங்களுக்கு கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மதர் பிளான்ட்டுமே உங்களுக்கு ஒரு ஃபுல் வியூ காமிச்சிருக்கேன், செக் அவுட். ஸோ இந்த மாதிரி தான் பிளான்ட்டோட ஹைட், சைஸ் அண்ட் பாட் எல்லாமே இருக்குது. இத்தனை ரோஸ் காமிச்சிட்டு எல்லோ கலர் ரோஸ் காமிக்கலன்னா எப்படி? எல்லோ கலர் மோஸ்ட்டாக நிறைய பேருக்கு ஃபேவரட்டாக இருக்கும். எல்லோ கலர் ரோஸ் கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாக இருக்குது. அதில் நிறைய பூ பூக்கக்கூடியது, கொஞ்சம் சைஸ் பெருசாக வைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து உங்களுக்கு எல்லோ ஸ்ட்ரைப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸ். நீங்கள் வந்து eight five inch cover, I mean சின்ன செடி வாங்கும் போதே உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸுக்கு இது வந்துடும். ஸோ இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி காம்போவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கிடச்சிட்ருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. பிளான்ட்டோட சைஸ் அண்ட் குவாலிட்டி செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. கட்டாயமாக நீங்கள் வாங்கக்கூடிய எல்லா செடிகள்லையும் நாலு அஞ்சு பிரான்ச் ஆகுது. அதில் கிட்டத்தட்ட ஒரு பத்து மொட்டாவது இல்லாமல் நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன் தான் அவைலபிளாக இருக்குது. அடுத்த ஒரு ஃப்ராக்ரன்ஸ் வெரைட்டி தாங்க. ஃப்ராக்ரன்ஸ் வெரைட்டியில் ஆந்திரா பன்னீர் ரோஸ். இப்போ இது சின்ன செடியே நடவுக்கு அவ்வளோ டிமாண்டாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு மதர் பிளான்ட்டே நான் கொண்டு வந்திருக்கேன். லோ மெயின்டெனன்ஸ், நிறைய பூ பூக்கக்கூடியது, ஓப்பன் ஃபீல்டில் நடக்கூடியது. நீங்கள் மொட்டை மாடியில் கூட டைரெக்டாக வச்சுக்கலாம், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அருமையாக வளரக்கூடியது. இலைகளுமே சரி பூக்களுமே சரி உங்களுக்கு ஒரு யூனிக்கான டிஃப்ரெண்ட் லுக் அண்ட் பிளசன்ட் ஃபீலிங்கை கொடுக்கக்கூடிய ஆந்திரா பன்னீர் ரோஸ். அடுத்ததாக டபுள் கலர் ரோஸுங்க. டபுள் டோனில் வரக்கூடிய கல்கட்டா ரோஸ். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வித் எல்லோ டபுள் கலருமே டோன் ஆன மாதிரி வரும். ஃபேடாக ஃபேடாக உங்களுக்கு ஃபுல்லாகவே ஆரஞ்சு கலர் மாதிரி மாறிடும். சம்டைம்ஸ் ஃபஸ்ட்டு பூக்கும் போது எல்லோ கலரில், அடுத்து டபுள் கலர், அடுத்து லாஸ்ட்டாக ஆரஞ்சு கலர், இந்த மாதிரி மாறக்கூடியது தாங்க. இது டபுள் கலர் ரோஸ்ன்னு தான் நிறைய நர்சரியில் சொல்லுவாங்க. இது பினட்டா இல்லை கல்கத்தா ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. எங்கள் நர்சரியில வெப்சைட்டில் நாங்கள் இப்படி தான் அப்டேட் பண்ணி வச்சுருக்கோம். செக் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். பிளான்ட்டோட ஹைட் இந்த வீடியோவில் நான் காமிக்கிற எக்ஸாக்ட் அதே மாதிரி தான் இருக்கும். அடுத்தா இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியது நம்ம பேஜில் இப்போ வைரல் கலெக்ஷனாக போயிட்டு இருக்கிறது இந்த ஃபேரி ரோஸ், ஆர்கிட் ரோஸ் தாங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொத்தா தேர் மாதிரி பூ பூக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த நுனியில் டிப்பில் இருக்க பூ மலர்ற வரைக்கும் இந்த கடைசியில் இருக்க பூ வாடவே வாடாது. கீழேருந்து உங்களுக்கு அப்படியே மேலே வரைக்கும் பூ பூத்துட்டே இருக்கும். இது semi creeper and bush type. So ஈஸியாக உங்களுக்கு ஸ்டெம் எல்லாம் உடையிற அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே இருக்காது. இங்கே வளைச்சாலும் நல்லாவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் நல்லாவே உங்கள் முன்னாடி தான் வளைக்கிறேன். நல்லாவே ஃப்ளெக்சிபிளாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு ஸ்டேக்கிங் ஸ்டிக் சப்போர்ட்டுக்கு கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு கொத்து கொத்தாக பூ வச்சுட்ருக்கும். பூ முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இதை வந்து அப்படியே ப்ரூன் பண்ணி விட்டிங்கன்னா பிளான்ட் ஹெல்த்தியாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே லிமிட்டடாக தான் இருக்குது. இந்த வீடியோவில் பார்க்குறதுக்குள்ளே காலி ஆகிடுச்சுன்னா நான் பொறுப்பு கிடையாது. குவிக்காக புக் பண்ணிக்கோங்க வெப்சைட் இல்லாட்டி வாட்ஸ்அப்பில். இந்த கலெக்ஷன் உங்ககிட்ட வாங்கினதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிறைய பூ வைக்குது. எனக்கு வந்து ரூட் ஸ்டாக் பிரச்சனையும் இல்லை, கொடி போகுது, ஆண் கொடி போகுது, அப்படி எந்த பிரச்சனையும் இல்லை, சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னு நிறைய ரோஸுமே லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக உங்களுக்கு சொல்லி முடிச்சாச்சு. அராபிக் பன்னீர் ரோஸ் ரொம்ப அழகாக சூப்பராக நம்ம கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நாங்கள் வெப்சைட்லேயே அப்டேட் பண்ணியாச்சு, வாட்ஸ்அப்லேயே அப்டேட் பண்ணியாச்சு. ஸோ வெப்சைட்டில் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கேளுங்க, மெசேஜஸ் கண்டிப்பாக ரிப்ளை வரும். So hope you enjoy this video. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு நர்சரி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். See in another best video.